ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடி ஜோக்ஸ் பார்க்கலாமா? கொசு நம்ம வீட்டுக்கு வராம இருக்க என்ன பண்ணணும்? அதுகிட்ட நம்ம வீட்டு அட்ரஸை கொடுக்காம இருக்கணும். ரெண்டு பேர் ஹோட்டலுக்கு போய் 4 நாள் இட்லி ஆர்டர் செஞ்சு சாப்பிட்டாங்களா? அதை சாப்பிட்டதும் அவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சா? ஏன்? ஏன்னா அது 4 நாளைக்கு முன்னாடி செஞ்ச இட்லியா. பல்வலிக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? பல்லு தான் காரணம். கோழி ஏன் முட்டை போடுது? ஏன்னா அதுக்கு 1 2 3லாம் போட தெரியாதுல்ல. வேடந்தாங்கல் பறவைகள் எங்கிருந்து வருகிறது? முட்டையிலிருந்து தான். அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம்? வயசுதான் வித்தியாசம். ஒருத்தர் கல்யாணம் பண்றதுக்கு விவசாய கடன் கேட்டாரா? ஏன்? ஏன்னா கல்யாணம் 1000 காலத்து பயிர்ல. தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம்? தீபாவளிக்கு பொங்கல் சாப்பிடலாம், ஆனா பொங்கலுக்கு தீபாவளி சாப்பிட முடியாதுல்ல. ஒருத்தன் ரொம்ப நேரமா வண்டியை தள்ளிக்கிட்டே போனானா? ஏன்? ஏன்னா அது தள்ளு வண்டியா. ஒருத்தன் மூக்கு கண்ணாடியை ஃப்ரிட்ஜில் வச்சானா? ஏன்? கூலிங் கிளாஸ் ஆயிரும் தான். பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை ஒருத்தர் விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாராம். ஏன்?
துன்பம் வரும் வேளையில சிரிங்கன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்களா, அதான். எறும்புக்கும் கரும்புக்கும் என்ன வித்தியாசம்? கரும்பு நம்ம கடிப்போம், எறும்பு நம்மளை கடிக்கும். கொக்கு எப்போ ஒத்த காலில் நிற்கும்? அது ஒத்த காலை எப்போ தூக்குதோ அப்பந்தான். ரோட்ல போற சில பேர் ஒருத்தர்கிட்ட மட்டும் அடிக்கடி டைம் கேட்குறாங்களா, ஏன்? ஏன்னா அவர் வாட்ச்மேனா. உப்பு சைவமா இல்ல அசைவமா? சாம்பார்ல போட்டா சைவம், அதுவே மீன் குழம்புல போட்டா அசைவம். ஒருத்தர் பால் வாங்கிட்டு வரும்போது திடீர்னு நிலநடுக்கம் வந்துருச்சாம். அப்ப அந்த பால் என்ன ஆகியிருக்கும் தெரியுமா? வேற என்ன ஆயிருக்கும்? மில்க் ஷேக் தான் ஆயிருக்கும். எந்த கலர் சாப்பிட முடியும்? ஆரஞ்சு தான். எந்த கடிகாரம் கரெக்டா டைம் காட்டும்? எந்த கடிகாரமும் காட்டாது, நம்ம தான் பார்க்கணும். எந்த பூச்சிக்கு குளிரவே குளிராது? கம்பளி பூச்சிக்கு தான். வருடத்திற்கு ஒரு முறை வரும் கெஸ்ட் யாரு? ஆகஸ்ட் தான். பேச முடியாத வாய் எது? செவ்வாய். ஸ்கூல் பேக்குக்கும் லஞ்ச் பேக்குக்கும் என்ன வித்தியாசம்?
லஞ்ச் பேக்ல லஞ்ச் எடுத்துட்டு போகலாம், ஆனா ஸ்கூல் பேக்ல ஸ்கூலை எடுத்துட்டு போக முடியுமா? அன்னப்பறவை ஏன் பாலையும் தண்ணியும் பிரிக்குது? வேற எதுக்கு? குடிக்கத்தான். எந்த ஆத்துல மீன் பிடிக்க முடியாது? ஐயர் ஆத்துல தான். ஒருத்தர் சர்க்கரை டப்பாவில் உப்புன்னு எழுதி வச்சாராம், ஏன்? எறும்பை ஏமாத்ததான். பால் கெட்டு போகாம இருக்க என்ன பண்ணணும்? மிச்சம் வைக்காம குடிக்கணும். ஒரு டாக்டர் நோயாளிக்கு ஊசி போடும்போது தடுத்துக்கிட்டே இருந்தாங்களாம், ஏன்? ஏன்னா அது தடுப்பூசியா. அழுகியே போகாத பழம் எது? அதாங்க அப்பளம். தூங்குறதுக்கு முன்னாடி ஏன் குட் நைட் சொல்றோம்? ஏன்னா தூங்கிட்டா சொல்ல முடியாதுல, அதான். ஒருத்தன் மேக்ஸ் எக்ஸாம் எழுதும்போது டான்ஸ் ஆடிக்கிட்டே எழுதுனானா, ஏன்? ஏன்னா மேக்ஸ்ல தான் ஸ்டெப்புக்கு தான் மார்க் இருக்கே.